Hello viewers, welcome to my channel.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு வீடியோவில் பொங்கி வந்த பாலுக்கு முட்டுக்கட்டை போட, இன்னொரு பக்கம் பாட்டிக்கு மேக்கப் போட, இங்க நம்ம அக்கா கரப்பாம்பூச்சி கூட பேச, இன்னொரு பக்கம் காலை தூக்கி வீச அப்படின்னு சொல்லிட்டு மொரட்டு காமெடியான சம்பவங்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் ஸ்டாப்பா பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. சரி, டைம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி, வாங்க.
சரி வாங்க, போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
ஆரம்பியா சீக்கிரம். ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
இங்க நம்ம அண்ணா ஃபேன் பிளாக்கு தூக்கி கரண்ட்ல சொருவ, கரண்ட் பிளாக்கையும் தூக்கி கரண்ட்லயே சொருவ, பிறகு எப்படிடா ஃபேனை ஓடும்? இங்க நம்ம மாஸ்டர் அப்படி மாசா வந்து அப்படி டீ துளியும் சக்கரை துளியும் அப்படி தூக்கி கொட்ட எல்லாம் கீழே கொட்டிடுச்சு.
நக்கு செத்த பயல்.
எங்க ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணும், முடிய அழகா வெட்டி விடுங்கன்னு சொன்னதுக்கு இப்படி பணம் கொட்டை மாதிரி இப்படி பிச்சு போட்டீங்க அப்படின்னா பிறகு அக்காவுக்கு அழுக வராதா என்ன? எங்க அவனை யாரும் திட்டாதீங்க, ரொம்ப நல்ல பையன். ஏன்னா அவனை பார்க்கும்போது சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்காதான்.
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு.
ஏங்க அவங்கள உள்ளார போய் பண்ணு எடுத்துட்டு வர சொன்னா நீங்க இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களா? வெளியே டீ வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது நானு?
கண்ணா நீ உறங்கடா.
ஏங்க நாங்கெல்லாம் ஏரி வேலைக்கு போயிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா? ஏங்க இங்க இவர் மினி ஃபேனை வச்சு காத்து வாங்கியிருக்காரு, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க முடியும் சேர்த்து வாங்கிடுச்சு. அட என்னம்மா நீங்க சூப்பர்மேன் குழந்தையெல்லாமா பிளைட்ல ஏத்திட்டு வர்றது? இங்க ஆபத்துல இருந்தவங்களை காப்பாத்துறதுக்கு பேட்மேன் ஓடி வர இப்ப அவரை காப்பாத்துற நிலைமை ஆகி போச்சு.
யாரு?
இவ்வளவு பெரிய மனுஷனா இருந்துட்டு இந்த வயசுல உங்களுக்கு இது தேவையா யானை யார?
എന്താ കേശവ?
இங்க நம்ம போட்டோகிராஃபரோட கற்பனை ரொம்ப உச்சத்தை தாண்டி போய் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. இங்க நம்ம அக்கா ஹெட்செட் அவங்க காதுல ஒரு சைடு மாட்டிட்டு இன்னொரு சைடு ஹெட்செட் அவங்க ஹஸ்பண்ட் காதுல மாட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரப்பாம்பூச்சி கூட என்னம்மா உங்களுக்கு வேலை?
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனேன்.
ஏங்க மாங்காய் மஞ்சா இருந்தாதான் மாம்பழம், அதை எவ்வளவு அழகா நம்ம அண்ணன் பழுக்க வைக்கிறான், அதுவும் ஏசியன் பெயிண்ட் வச்சு. ஏங்க பைக்ல போறப்போ வர்றப்போ வராத காத்து அவர் தலைமுடியில இருந்து வர்றது இப்போ. இங்க நம்ம அக்கா போனை திருட வாரம்னு தெரிஞ்சதுமே போனை தூக்கி போட்டு உடச்சிட்டு இப்ப திருடுறா பாப்பா நீ போனை.
எங்க காத்தோட்டம் உட்காந்து காத்து வாங்குறது எப்படிங்கிறத நம்ம அக்காவை பார்த்தா கத்துக்கணும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
எங்க தங்கமான மனசுக்காருங்க, அவரை யாரும் திட்டாதீங்க. ஏன்னா கொசுக்கெல்லாம் சுரங்க பார்த்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்காரு. எங்க ரெண்டு நாள் லீவ் வேணுங்க, ஏன்னா வீட்டெல்லாம் கூட்டி போயிருக்கிறது யாரு? ஜிம்முக்கு போகாம வீட்லயே எக்ஸசைஸ் பண்றது எப்படி அப்படின்ட்டு அக்கா சொல்லி காமிச்சாங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு.
ஏன் இப்படி பாக்குற?
ஏங்க இங்க இவங்க சிரிக்கிறது பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை வீடியோ எடுத்தா அதை விட ஒருத்தர் மாசம் என்ட்ரி கொடுத்துட்டு வராரு இவங்களே பார்த்துக்கிட்டு. அடே நம்ம இங்க என்ன நிலைமையில இருக்கோம், இந்த நிலைமையில லவ்வர் கூட நீ கடலை போட்டுக்கிட்டு இருக்க.
कॉल किया है वह अभी।
யாரு பெப்சி உமாவா? எப்படி இருக்கிறீங்க? ஆ, எனக்கு அலைப்பாயில இருந்து ஒரு சாங் போட முடியுமா?
இங்க நம்ம அண்ணன் வெளியே போன வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி போய் உள்ள பாத்ரூம் இருப்பாருன்னு பார்த்தா பாத்ரூம் மேல உட்காந்து வந்து இங்க பிஜிஎம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
இது மலையாள சீனு ஒரு மாதிரி டூனு.
ரொம்ப தங்கமான மனசு சார் உங்களுக்கு. வெளியே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டூலெல்லாம் அக்காவுக்கு போட்டு கொடுத்துருக்கீங்க.
அக்கா, அது சேர் இல்லக்கா, உடஞ்சு போயிடும்.
கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கணவன்மார்கள் எல்லாரும் அவங்களுடைய ஒய்ஃபை இந்த மாதிரியான இடத்துக்கு கூட்டு வரணும் ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். எங்க நீங்க மூணு குழா இல்லைங்க, மூவாயிரம் குழா வச்சு எழுப்பினாலும் அண்ணனை எழுப்பவே முடியாது. வேணா எழுப்பி பாருங்க.
அடங்கொம்மால.
இங்க இவர் மலைக்கு ஒதுங்கினதும் அவங்க எக்ஸ்ங்கிறத பார்த்துட்டு அப்படியே திரும்பி போக கடைசியில இப்படி ஆயிடுச்சுங்க. ஏங்க நீங்க என்ன படம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா அந்த ஒரு படத்தை மட்டும் விட்டுருங்க, ஏன்னா அது என்னுடைய ஃபேவரட் ஆக்ஷன். எங்க ஒர்க் ரொம்ப அதிகமா இருக்கு, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு சொன்னதுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு தெரியுமா அவரு. எங்க இப்படியா குத்துறது? நீங்க குத்துன குத்துல மீட்டரை தாண்டி மிஷினே உடஞ்சி போச்சுங்க. எங்க பாட்டியை வெள்ளையடிச்சு அழகா மாத்துங்கன்னு சொன்னா இப்படி மாத்தி வச்சிருக்கீங்க.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி இந்த மாமா.
எங்க சட்டையோட குவாலிட்டியை காமிக்கலாங்க, அதுக்கு இப்படியா பிரிச்சு காமிக்கிறது?
நல்லா லப்பர் கிளாத்து.
எங்க பயங்கரமான ஸ்டெப்புங்க, அவங்க போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணனும் போட ஆரம்பிச்சாரு. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு.
ரோட்டோரமா நிற்கிற கப்புள்ஸை பார்த்ததுமே அண்ணன் வெறி கொண்டு இறங்க, மச்சான் உன்னோட வெறியை நான் பாராட்டுறேன், அதுக்காண்டி வெறியை மட்டும் நீ வச்சுக்கிட்டு என்னங்க இறக்கி விட்டு போக கூடாது.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஏங்க நீங்க அவங்கள கடிக்கீங்க, அவங்க உங்களை பார்த்து கெடுக்கிறாங்க, நடுவுல நான் என்னங்க பாவம் பண்ணேன்?
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
அடே அவங்களே பாவம் வாயும் வயிறுமா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் தெரியாத விஷயத்த ஒண்ணு சொன்னா.
You are pregnant.
ஏங்க வண்டியில வேகமா போயிட்டு இருக்கும்போது ஹைவேல போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டு வண்டியை சட்டனா ஓரங்கிட்டு அப்படி ஹெல்மெட் தூக்கி மண்டையில மாட்டாரு. ஏன்னா பையனுக்கு என்ன போட்ட கூடாது. பக்கத்துல போய் பார்த்தா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏங்க இவங்க போட்ட ரீல்ஸ்ல அப்படி இணையதளமே அதிர்ந்து போச்சு. என்னப்பா சொல்ற, இவங்கள பார்த்தா இவங்கள பார்த்து இல்ல இவரை பார்த்தா. எங்க நியூ மாடலிங் பைக்குங்க, கல்யாண வீட்டுக்கு போறவங்கள அப்படி சட்டையோட டிசைன் எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துரும். எங்க பையன் ரொம்ப அணை பிடிக்கான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கெட்டப்பெல்லாம் பையனுக்கு போட்டு விட்டுறீங்க. என்னது பையனே மாப்பிள்ளை தானா?
இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு.
இங்க கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் வருக வருக என கதவை திறக்க, இங்க வீடியோ எடுக்க செட்டப் எல்லாம் பண்ணி வச்சுட்டு எங்க கரெக்டா இருக்கா? ஆ எல்லாம் கரெக்டா இருக்கு, இவன் மூஞ்ச தவிர.
பாரு.
எங்க இங்க பிராய்லர் கோழிக்கும் சாதா கோழிக்கும் விளக்கத்தை பார்க்கணுமே. எங்க அந்த பாட்டி அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த ஃபுட்டுக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்காங்க பாருங்க. என்ன ஒண்ணு அந்த பேர் தான் வயலில் நுழையல.
வப்பாட்டி இப்ப சாப்பிட்டு பாக்குமா எப்படி இருக்கு? நீங்களும் மறக்காம அந்த வப்பாட்டி வாங்கி.
எங்க அப்படி பொங்கி வர்ற பாலை தடுக்கக்கூடிய முட்டுக்கட்டை டெக்னிக் இப்ப பாருங்க. எங்க லட்டை கையில வச்சுட்டு ரீல்ஸ் எடுக்கலான்ட்டு பார்த்தா பிரசாதம் அப்படின்ட்டு எடுத்துட்டு thanks சொல்லிட்டு போறாங்க. எங்க பையனுக்காக எதையும் செய்யற அம்மா கடைசியில இப்படி ஒரு டேபிள் ஸ்டாண்டாவே மாறிட்டாங்க. எங்க நாலா பக்கமும் கம்பியை போட்டு அடைச்சு வச்சிருக்கேன், இனிமேல் எப்படி வெளியே போறீங்கன்ட்டு நானும் பாக்குறேன். எங்க பிரச்சனை நடக்கலாம், அது என்னங்க நாலு பேரத்துல எனக்கு மட்டும் தனியா நடக்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எங்க கதவை திறந்துட்டு உள்ள போனா சட்டையை சுடுதண்ணில போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க சறுக்கி விழுந்தாலும் எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க.
எல்லாரும் பார்த்துக்குங்க, இவர் தான் அந்த ரெகுலர் வியூவர். நம்ம வீடியோ ஃபஸ்ட் இவர் தான் பார்ப்பாரு. ஆனால் லைக் பண்ண மாட்டார், கமெண்ட் பண்ண மாட்டார், ஃபாலோ பண்ண மாட்டார். எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
அப்புறம் எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்களாப்பா? யாரும் லைக்கும் பண்ண மாட்டீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களா, ஏன் கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்களா? மறக்காம பண்ணிருங்க. எல்லாம் போட்டோ எடுத்து ஆன்லைன்ல போட்டுக்கிட்டு விட்டுற போறாங்க.
என்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.